அனைவருக்கும் வணக்கம். ஊருக்கு இளைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு இணங்குறது போல சில நிகழ்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. உதாரணமாக நீங்கள் எடுத்துங்களேன், அந்த மருத்துவ கழிவுகளை கேரளாவிலேருந்து நம்முடைய எல்லையில் வந்து தமிழ்நாட்டு எல்லையில் கொட்டுன்றதை நம்ம பார்த்துருக்கோம், கண்டிச்சிருக்கோம். அது இப்பொழுது இருக்கா இல்லையான்னு தெரியல, அதை பற்றி செய்தி ஒன்றும் தெரியல. நேற்று ஒரு செய்தி வந்து என்னை வந்து மனசு தாக்குனுச்சுங்க. அது என்னன்னா, ராஜஸ்தான்லேருந்து ஆயிரத்தி சுமார் ஆயிரத்தி அறநூறு கிலோ கொண்ட ஆட்டு இறைச்சியை இங்கே எடுத்து வந்திருக்கானுங்க ட்ரெயினில். அதை நம்ம உணவு பாதுகாப்புத்துறை வந்து பிடிச்சிட்டாங்க. அது திறந்து பார்க்குறப்ப ஐந்து நாளுகளுக்கு முன்னாடி அதை வைக்கப்பட்ட அந்த கறி வந்து விஷமாக இருக்குமா இல்லையா? கெட்டு போன கறியை இங்கே வந்து எடுத்து வந்திருக்கா. அது யார் அது உபயோகப்படுத்த போகிறா? நம்ம பிள்ளைகள் தானே, நம்ம மக்கள் தானே. அதனால தான் இழிச்சவன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. தமிழ்நாட்டு மனிதர்கள்லாம் வந்து மக்கள்லாம் வந்து இழிச்சவன்னு நினச்சிட்டு இங்கே ஆட்டுக்கறி கிடைக்காத போலும் மாட்டுக்கறி கோழிக்கறி எதுவுமே கிடைக்காத போலையும் ஆயிரத்தி அறநூறு கிலோ கொண்ட அந்த மாட்டு ஆட்டு இறைச்சிகளை வந்து எடுத்து வந்திருக்கான் ராஜஸ்தான்லேருந்து. அந்த பெட்டியை திறந்து பார்க்குறப்ப அவ்வளோ அவ்வளோ மோசமான வாடையெல்லாம் அடிச்சிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கின்ற போது நம்ம இளைஞர்களுக்கு கொஞ்சம் உஷார்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நானும் இருபது வருடத்துக்கு இருபத்தைந்து வருடமாக வடநாட்டில் இருந்திருக்கேன். வடநாட்டினுடைய உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமான உணவு பழக்கம்லாம் இல்லைங்க. இவ்வளவு வந்து கடைகள்லாம் கிடையாதுங்க. நான் வந்து பார்த்த வரைக்கும் அவங்களுடைய வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் இரவுனா விடிய விடிய சென்னை பட்டணத்தில் போல் இருக்கின்ற போது அங்கெல்லாம் இரவு கிடையவே கிடையாது. அவ்வளோ கடைகள், இரவு நேர பிரியாணி கடைகள், விடியற்கால விடிய என்னென்னமோ போடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இது மாதிரியான வீடியோக்கள்லாம் வர்றது, காணொலிகள் வர்றது உணவு சம்மந்தப்பட்டது தான் அதிகமாக போடுறாங்க. அதுதான் வியூஸ் அதிகமாக போகுது. ஏன்னா கெட்டது எது செஞ்சாலும் அது வியூ அதிகமாக போகுங்கிறது பல முறை நான் உளவியல் ஆலோசகர் என்ற முறையில் நிறைய முறை சொல்லியிருக்கேன். பாசிட்டிவான விஷயத்தை எடுக்க மாட்டாங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் எடுப்பாங்க. அது ஒரு புறமும் இருக்கட்டும். இப்போ இந்த ஆட்டு இறைச்சியை யாரும் சாப்பிட போகிறா? இந்த உதவு உணவு துறையில் அவங்க பிடிக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக அது ம சமைத்து மக்களுக்கு தான் கொடுக்க போகிறான். அதனால் உண்டாகும் விளைவுகள் யார் அனுபவிக்க போகிறா? நம்ம பிள்ளைகள், நம்ம மக்கள் தான். இதை உணராத அந்த வெளி மாநிலத்தவர்கள் பொறுப்பற்ற தன்மையோடு இங்கு நடந்து கொள்கிறார்கள். இங்கே கூட நூ ஒன்றரை கோடி மக்கள் வெளி வெளி மாநிலத்தில் வாழுவதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் ரொம்ப உஷாராக தான் இருப்பான். அவனுக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் வெங்காயம், தக்காளி இருந்தால் போதும், அவனுடைய வாழ்க்கை ஒரே அழகாக நடத்திட்டு போடுவான். எல்லா கெட்ட விஷயங்களும் நீங்கள் பார்த்தா அந்த பானிபூரி எவ்வளவோ வீடியோ நான் போட்டோம், யாரும் வந்து அதை பின்தொடர்ந்தா இல்லை, அதை வந்து அது கேர் பண்ணுறதே இல்லை. அந்த பானிபூரி கடையில் தான் அந்த உழப்பல் அஹ், கே- உள்ள அஹ், அந்த பதார்த்தங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுகாதார கேடு உள்ள அந்த உணவுகளை அவர்கள் சாப்பிடுவதற்கு ஆர்வம் காட்டுவதற்கு என்ன காரணம் புரியலைங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் என்னதான் உளவியல் பிடிச்சிருந்தாலும் நம்ம சொல்ற இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம். அதனால இந்த நம்ம மக்களை கொஞ்சம் பாதுகாக்கணும், ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நான் வீடியோ போட்டேன். எனவே நம்முடைய மருத்துவத்துறையும் அஹ், உணவு பாதுகாப்புத்துறையும் மென்மேலும் சிறப்பாக செயல்பட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.